மாணவனை காத்திட
நான் ஒரே ஒரு பெண் வேட்பாளர் தான் நிற்கிறேன்.
அது வந்து அது கட்டாயப்படுத்தி கேட்கறதுக்கா? இவங்க வேட்பாளர் இவங்க கேட்குறா, அவங்க அது எலெக்ஷன் அவங்க கேட்கறது.
நான் வந்துங்க உன்னோட பிரச்சனையா நான் வந்து கேட்குறோம் இல்லைங்களா? அதனால அந்த ஒரு முறை விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. எல்லாத்தையும் காட்டிலும் நிறைய பேர் கேட்குற கேள்வி வந்து, ஆளுமை கட்சிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, இல்லை காசு கொடுத்து ஓட்டு வாங்குறவங்க இருக்காங்க, அதில் எப்படி நீங்கள் வெற்றி கொள்ள தயாராக இருக்கீங்க அப்படின்னு கேள்வி வைக்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து பணநாயகத்தை நம்பி இல்லை, ஜனநாயகத்தை நம்பி நாங்கள் இருக்கிறோம். இளைஞர்களும் உழைக்கும் மக்களும் நிச்சயமாக உழைக்கும் மக்களுடைய வலியும் பிரச்சனையும் தீர்க்கிற கட்சி எது அப்படின்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக ப பணநாயகத்தை பற்றியோ இல்லை பணத்தால் வந்து எங்களை தோற்கடிக்க முடியும் அப்படின்றத பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. நிச்சயமாக உழைக்கும் மக்கள் அனைவரும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். எல்லாத்தையும் காட்டிலும் இளைஞர்கள், துடிப்புடன் கூடிய இளைஞர்கள், இன்றைய அரசியல் சூழலை புரிந்து கொண்ட மக்கள் கண்டிப்பாக naam tamilar கட்சியை உயர்த்துவாங்க. நிச்சயம் போகிறான், வெல்ல போகிறான் விவசாயி.
கத்திரிக்காய் முளைத்திட எதுக்கு தம்பி வந்தீங்க? ஓட்டு கேட்க வந்தாங்க. என்னவெல்லாம் செய்வீங்க? நல்லதெல்லாம் செய்வாங்க. ஓட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட. தெரு தெருவா சுத்துறோம், தொண்டை கிளிய கத்துறோம். தெரு தெருவா சுத்துறோம், தொண்டை கிளிய கத்துறோம். சின்ன பசங்க நாங்க, சீமான் தம்பிங்க நாங்க. சின்ன பசங்க நாங்க, சீமான் தம்பிங்க நாங்க. ஓட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட.